பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ தங்கமயிலு மீனா கிட்டேயும் ராஜு கிட்டேயும் போயிட்டு, எங்க ராஜு, நீங்கள் கதிர் தம்பியை லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, ஆனால் நீங்கள் கதிர் தம்பிக்கே தெரியாமல் டியூஷன் நடத்துறதுக்காக எதுக்கு போனீங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு மீனா இருந்துட்டு, அக்கா இதால தான் வீட்டில் பெரிய பிரச்சனை ஆயிட்டு இப்போ தான் வீடு அமைதியாக இருக்குது, திரும்ப நீங்கள் இதை பற்றி பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு தங்கமயில் இருந்துட்டு, என்னதான் இருந்தாலும் நீங்கள் வந்து ஓடி வந்த பொண்ணுங்க, அதனால தான் நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட யார்கிட்டயுமே ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு மீனாவும் ராஜுவும் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இதை பார்த்து பாண்டியன் இருந்துட்டு, இங்கே பாரு தங்கமயில், அவங்க ரெண்டு பேரும் திட்டுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு, நீ என்ன வார்த்தை சொன்ன இவங்களை பார்த்து அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு தங்கமயில் இருந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி கதறி அழுந்துட்டு, மாமா என்னை மன்னிச்சிடு மாமா, நான் தெரியாம சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்த்து சரவணன் இருந்துட்டு, அப்பா தங்கமயில் சொன்னதுல என்னப்பா தப்பு இருக்கு, நீங்க பார்த்து கொண்டு வந்த பொண்ணு தானே தங்கமயில், அவ நம்மளுடைய பேச்சை மீறி எதனா செய்யறாளா சொல்லுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு பாண்டியன் யோசிக்கிறாங்க.